சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசா, லெபனான் மற்றும் சிரியா முழுவதும் ஒரே நாளில் பல தாக்குதல்களை இஸ்ரேலிய விமானப்படை நடத்தியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்திற்கு பிறகு இஸ்ரேலும் லெபனானும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட இருப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறம் ஈரானுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளை நடத்த இருப்பதாக கூறப்படுவது ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லி அயதுல்லா அலி ஹமேனி கண்டித்திருக்கிறார். அதே நேரம் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு ராணுவ தாக்குதலுக்கு எதிராகவும் அமெரிக்காவை அவர் கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இறுதியாக உக்ரைன் ரஷ்யா போரை வைத்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அரசியல் செய்வதாக கூறப்படுகிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். செவ்வாய்க்கிழமை அன்று இஸ்ரேலிய விமானப்படை காசா, லெபனான் மற்றும் சிரியா முழுவதுமே தொடர்ச்சியான இலக்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. பயங்கரவாத அச்சுறுத்தல்களை நடுநிலையாக்குவதற்கும் அதன் எல்லைகளை பாதுகாப்பதற்கும் இஸ்ரேலின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய விமானப்படை தெரிவித்திருக்கிறது. காசாவில் வெடிபொருட்களை வைத்ததில் ஈடுபட்ட ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து IDF படைகள் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. IDF படைகளினுடைய கருத்துப்படி 4 ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக பல ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நபர்கள் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாகவும் இது ராணுவத்தை தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க தூண்டியது என்றும் IDF தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் தெற்கு காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் ஒருவரை IAF படைகள் தாக்கியிருக்கிறது. அவர் அந்த பகுதியில் உள்ள IDF படைகள் குறித்த உளவுத்துறை தகவல்களை சேகரிக்க கண்காணிப்பு உபகரணங்களை இயக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய குடிமக்களை பாதுகாப்பதற்கான அதன் பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக IDF காசாவை தொடர்ந்து கண்காணித்து பதிலடி நடவடிக்கைகளை கொடுத்து வருகிறது என்றும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் செவ்வாய்க்கிழமை தெற்கு லெபனானிலும் IDF தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. சமீபத்திய மோதலின் போது கடுமையாக சேதமடைந்த ஹிஸ்புல்லா குழுவின் வான் பாதுகாப்பு திறன்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு பொறுப்பான முக்கிய ஹிஸ்புல்லா நபரான ஹசன் அப்பாஸ் அல் அதீன் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலின் IDF படைகள் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லாவின் ராணுவ உள்கட்டமைப்பை சீரழிக்கும் முயற்சிகளினுடைய ஒரு பகுதியாகும் என்றும் IDF வலியுறுத்தி இருக்கிறது. தெற்கு லெபனானில் ஃப்ரூன் பகுதியிலுள்ள மற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினரையும் IAF குறிவைத்திருக்கிறது. இது ஹிஸ்புல்லா நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்ற ஒரு பகுதியாகும். இந்த தாக்குதல்கள் குழுவால் பயன்படுத்தப்பட்ட தளங்களை குறிவைத்து அந்த பகுதியில் அதன் ராணுவ இருப்பை மேலும் பலவீனப்படுத்தியது என்றும் இஸ்ரேல் கூறுகிறது. இதேவேளை சிரியாவில் ராணுவ தளங்கள், ஆயுத கிடங்குகள் மற்றும் உளவு டிராடர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய படைகள் மொத்தமாக சுமார் 30 தாக்குதல்களை செவ்வாய்க்கிழமையில் நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த வான்வழி தாக்குதல்கள் இஸ்ரேலிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்ற சிரியாவில் உள்ள ஈரானிய மற்றும் ஹிஸ்புல்லா சொத்துக்களை குறிவைக்கும் இஸ்ரேலின் முயற்சியின் ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு ஒரே நாளில் இஸ்ரேலானது காசா, லெபனான், சிரியா ஆகிய 3 நாடுகளிலும் தாக்குதல்களை நடத்தியிருப்பது பரபரப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இதேவேளை அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க படியாக இஸ்ரேலும் லெபனானும் இரு நாடுகளுக்கிடையே நீண்டகாலமாக நிலவுகின்ற பல சர்ச்சைகளை தீர்க்கின்ற நோக்கில் பேச்சுவார்த்தைகளை தொடங்க இருக்கின்றன. அமெரிக்காவின் வெற்றிகரமான மத்தியஸ்தத்திற்கு பிறகு இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது பேச்சுவார்த்தைகளை எளிதாக்குவதற்கு உதவியாக இருக்கிறது. லெபனான் கைதிகளை விடுவித்தல், நீலக்கோட்டில் எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் சில சர்ச்சைக்குரிய பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளை திரும்ப பெறுதல் உள்ளிட்ட பல முக்கிய விஷயங்களை இந்த விவாதங்கள் உள்ளடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டளைப்படி அமைக்கப்பட்ட எல்லையான நீலக்கோடு பல ஆண்டுகளாக பதற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு இடமாக இருந்து வருகிறது. இரு நாடுகளும் பல்வேறு பகுதிகள் குறித்து தகராறு செய்து வருகின்றன. கூடுதலாக தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நிலை கொண்டிருக்கின்ற 5 இடங்கள் இருக்கின்றன. அவை வரவிருக்கும் பேச்சுவார்த்தையில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனையின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கும். இரு நாடுகளும் அமைதியான தீர்வை நோக்கி செயல்படுவதன் மூலம் பேச்சுவார்த்தைகளை விரைவில் தொடங்குவதே இலக்காகும் என்று தெரிவித்திருக்கின்றன. இஸ்ரேல், லெபனான், அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய நகோராவில் நடந்த ஒரு கூட்டம் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கான அடித்தளத்தை அமைத்திருக்கிறது. இந்த கூட்டத்தின் விளைவாக தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள புள்ளிகள், நீலக்கோடு எல்லை நிர்ணயம் மற்றும் இஸ்ரேலால் பிடிக்கப்பட்ட லெபனான் கைதிகளை விடுவித்தல் உள்ளிட்ட சர்ச்சைகளின் வெவ்வேறு அம்சங்களில் கவனம் செலுத்தும் 3 கூட்டு பணிக்குழுவை உருவாக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான சமீபத்திய பரிமாற்றங்கள் ஏற்கனவே நேர்மறையான முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்திருக்கின்றன. முந்தைய மோதல்களின் போது பிடிக்கப்பட்ட பல லெபனான் பொதுமக்களை திருப்பி அனுப்ப இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பேணுவதற்கான உறுதிப்பாட்டின் நேர்மறையான அடையாளங்களாக காணப்படுகின்றன. அமெரிக்க ஜனாதிபதியின் துணை சிறப்பு தூதர் மோர்கன் ஓர்டகஸ் போர் நிறுத்தத்தை பாதுகாப்பதற்கும் நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை ராஜதந்திர ரீதியாக தீர்ப்பதற்கும் அனைத்து தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் இருப்பதாக வலியுறுத்தி இருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தைகளுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறது. பிராந்தியத்தில் அமைதியை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளையும் முழுமையாக செயல்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறது. இந்த ராஜதந்திர முன்னேற்றம் இஸ்ரேல் லெபனான் உறவில் ஒரு சாத்தியமான மாற்றத்தை குறிக்கிறது. ஏனெனில் இரு நாடுகளும் வரலாற்று ரீதியாக மோதலில் ஈடுபட்டிருக்கின்றன.
மறுபுறம் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை அயதுல்லா அலி ஹமேனி மீண்டும் ஒரு முறை நிராகரித்து இந்த அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகள் ஈரானுக்கு எதிரான தற்போதைய தடைகளை நீக்காது என்றும் மாறாக அவை நாட்டின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கும் என்றும் கூறியிருக்கிறார். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அமெரிக்கா கூறுவது உலக மக்களினுடைய கருத்தை ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறுவது உலக பொதுக்கருத்தை ஏமாற்றுவதாகும். ஏனெனில் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளும் அமைதியையும் விரும்புவதாகவும் ஈரான் அதை விரும்பவில்லை என்றும் அமெரிக்கா உலகுக்கு காட்ட விரும்புகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த பல ஆண்டுகள் செலவிட்டது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி அந்த ஒப்பந்தத்தை எளிதில் முறித்துக் கொண்டார். அவர் இணங்க மாட்டார் என்று தெரிந்தும் நாம் எதற்காக பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும்? எனவே பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பதும் அதை கூறுவதும் பொதுமக்களின் கருத்தை ஏமாற்றுவதாகும் என்றும் ஹமேனி தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தைகள் ஈரான் மீதான அழுத்தத்தை அதிகரிக்குமே தவிர நாட்டிற்கு எதிராக தற்போது இருக்கின்ற தடைகளை நீக்காது என்றும் அவர் எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறார். இந்த அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தை ஈரானுக்கு எதிரான அழுத்தத்தை அதிகரிக்கும். ஏனெனில் அவர்கள் புதிய எதிர்பார்ப்புகளையும் புதிய அதிகப்படியான கோரிக்கைகளையுமே எழுப்புவார்கள், மேலும் சிக்கல்களை உருவாக்குவார்கள். பேச்சுவார்த்தைகள் எந்த பிரச்சனையையும் தீர்க்காது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதே நேரம் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க அமெரிக்கா அனுமதிக்காது என்ற அமெரிக்காவினுடைய கூற்றுக்களையும் அவர் கடுமையாக கண்டித்திருக்கிறார். நாங்கள் அணு ஆயுதங்களை உருவாக்க நினைத்திருந்தால் அமெரிக்காவால் எங்களை தடுக்க முடியாது. அத்தகைய ஆயுதங்களை வைத்திருக்கவோ அல்லது தேடவோ கூடாது என்ற ஈரானினுடைய சொந்த விருப்பமே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்கர்களும் அவர்களது கூட்டாளிகளும் ஈரான் மீது இராணுவ தாக்குதல்களை தொடங்கினால் பதிலடி என்பது உறுதியானது என்றும் அதில் அவர்கள்தான் தோல்வியடைவார்கள் என்றும் இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் ஹமேனி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கர்களும் அவர்களது கூட்டாளிகளும் ஒரு தவறான நடவடிக்கையை எடுத்தால் அவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். நிச்சயமாக ஒரு போர் நல்லதல்ல, நாங்கள் போரை விரும்பவும் இல்லை. ஆனால் யாராவது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் நிச்சயமாக ஒரு தீர்க்கமான பதிலை வழங்குவோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எதிரிகளால் ஊக்குவிக்கப்பட்ட மேலோட்டமான பார்வைக்கு மாறாக ஈரான் வலுவான நிலையில் இருப்பதாகவும் முந்தைய ஆண்டை விட தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் ஹமேனி சுட்டிக்காட்டியிருக்கிறார். முந்தைய ஆண்டை போலல்லாமல் கடவுளின் அருளால் பல்வேறு அம்சங்களில் பலங்களையும் திறன்களையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேற்காசிய பிராந்தியத்தில் பல்வேறு கசப்பான மற்றும் வேதனையான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, ஹிஸ்புல்லா தலைவர் சயித் ஹசன் நஸ்ரல்லா, ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் பிற முக்கிய நபர்களினுடைய இழப்புகளும் இருந்திருக்கின்றன. இந்த இழப்புகள் இருந்த போதிலும் இஸ்லாமிய குடியரசு தொடர்ந்து முன்னேறி வலுவாக வளர்ந்து வருவதாகவும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். பிராந்திய சவால்களை எதிர்கொண்ட அயதுல்லா ஹமேனி செல்வாக்கு மிக்க நபர்களை இழப்பது பின்னடைவை குறிக்காது அப்படின்னு சொல்லியும் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
இறுதியாக russia ukraine இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா தற்பொழுது தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இதற்கிடையே போரை முடிவுக்கு கொண்டு வர பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிபந்தனைகளை russia இப்போது முன்வைத்திருக்கிறது. ரஷ்யாவினுடைய இந்த கோரிக்கைகளுக்கு அமெரிக்கா என்ன சொல்ல போகிறது என்பதே இப்போது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ukraine ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ukraine நாட்டுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட russia தயாராக இருக்கிறதா என்பது குறித்து தெளிவான தகவல்கள் வெளியாகவில்லை. இருப்பினும் கடந்த 3 வாரங்களாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகளுக்கிடையே நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு தற்பொழுது இந்த நிபந்தனைகளை russia விதித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் தொடர்பாக இதற்கு முன்பே russia அமெரிக்கா மற்றும் உக்ரைனிடம் இதுபோன்ற நிபந்தனைகளை முன்வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் சில காரணங்களால் அப்போது அந்த நிபந்தனைகளில் உடன்பாடு ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே கிட்டத்தட்ட அதே நிபந்தனைகளை தான் russia இப்போது மீண்டும் வழங்கியிருக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ukraine நாட்டை நேட்டோ அமைப்பில் சேர்க்கக்கூடாது, உக்ரைனில் வெளிநாட்டு வீரர்களை களமிறக்கக்கூடாது, உக்ரைனின் கிரிமியா உட்பட 5 மாகாணங்களை சில ஆண்டுகளுக்கு முன்பு russia தன்னுடன் இணைத்த நிலையில் அதற்கு சர்வதேச அங்கீகாரம் தேவை உள்ளிட்ட பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் நேட்டோ அமைப்பு ஐரோப்பிய நாடுகளின் செயல்பாடுகள் அதிகரித்து வருவதே போருக்கான மூல காரணம் என்று குறிப்பிட்டிருக்கின்ற russia அது தொடர்பாகவும் சில நிபந்தனைகளை விதித்திருப்பதாக கூறப்படுகிறது. russia உக்ரைனிடையே 30 நாள் தற்காலிக போர் நிறுத்தத்தை முதல் கட்டமாக அமெரிக்கா முன்மொழிந்திருந்தது. அதற்கு ஏற்கனவே ukraine அதிபர் zelenskyy ஒப்புக்கொண்டு விட்டார். அதே நேரம் ரஷ்ய அதிபர் புடின் இதுவரை தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. அதே நேரம் இந்த போரை வைத்து russia அரசியல் செய்ய பார்ப்பதாக வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது இத்தனை காலமும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒரே பாதையில் பயணித்து வந்தது. ukraine போரை வைத்து இரு தரப்பையும் பிரித்து புவிசார் அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த புடின் முயல்வதாக அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். இத்துடன் இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.